வணக்கம். பெரும்பாலும் நம்ம ரொம்ப நீண்ட நாள் கழித்து உங்களை யாராவது முதல்ல சந்திக்கிறாங்க அப்படின்னா, அப்போதைக்கு உங்களை பார்த்த உடனே வந்து உங்களுக்கு பிடிக்காத விஷயத்த பேசுகிறாங்க, உங்களை எரிச்சல் ஊட்டுற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு பேசுனா அவங்களோட தொடர்பை இமீடியட்டாக எந்த ஒரு வந்தாலும் கட் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா அவங்களாம் உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் எந்த நிம்மதியும் கிடைக்க போகிறது, நல்லா கிடைக்க போகிறது இல்லை. ஏன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு மனிதனை சந்திக்கிறோம், அவங்கள வந்து நல்லா விசாரிக்கிறது ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி ஓகே. உங்களை ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணுற மாதிரி கேள்வி கேட்கறது, மனிதர்களுக்கு குறைங்கிறது எல்லா மனிதருக்கும் குறைகள் இருக்கும், அதை முதல்ல கேட்கறது, அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் இமீடியட்டாக உங்கள் உறவுலேருந்து கட் பண்ணிக்க, பழக்கத்துலேயே கட் பண்ணிக்க. ஏன் அப்படின்னா இந்த சமுதாயம் பெரிய மாற்றம் அடையணும் அப்படின்னா, இந்த சமூகம் பெரிய மாற்றம் அடையணும் அப்படின்னா, இந்த மாதிரி தவறுகள்லாம் நேருக்கு நேர் சுட்டி காட்டி அதை அப்படியே நிறுத்தி நம்ம கட் பண்ணி நிறுத்தினோம்னா தான் அதை சரி பண்ண முடியும். நீங்கள் எல்லா விஷயம் அனுசரித்து அனுசரித்து பேசிட்டே இருந்தீங்கன்னா அவங்களும் திருந்த போகிறதில்ல, உங்களுக்கு வர துன்பமும் நீங்க போகிறதில்ல. அதனால் உங்களை யாராவது எரிச்சல் விட்ற மாதிரி முதல் கேள்வியே கேட்டாங்கன்னா அவங்க ஒரு நல்ல பதில் சொல்லாதீங்க, கட் பண்ணி விலகிடுங்க. அது மாதிரி ரெண்டு தடவை விலகினீங்கன்னா அவங்களே புரிஞ்சிடும். ஏன்னு கேட்டாங்கன்னா அதை சொல்லிடுங்க. அந்த மாதிரி நீங்கள் முதல் கேள்வி எரிச்சல் ஆகிற மாதிரி கேட்குறீங்க, எனக்கு ஆயிரத்தி வேலை இருக்குது, எனக்கு ஆயிரத்தி விஷயம் இருக்குது, நான் வந்திருக்க வேலை வேறு, உங்களுக்கு பதில் சொல்லுங்க, எனக்கு அது பிடிக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க தெரிஞ்சிருவாங்க. இது என்ன ஆகும்னா இவங்க இன்னும் நாலு பேர் சொல்லுவாங்க, செஞ்சு காட்டுவாங்க. அப்போ நம்ம சமுதாயத்தில் பெரிய மாற்றம் நடக்கும். இந்த மாதிரி விஷயம்லாம் செய்யாதனால தான் சமுதாயம் இன்னும் வந்து அது கேள்வி கேட்குறவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியல, நம்ம கேட்டுகிட்டே இருக்கலாம்னு நினச்சிக்கிறாங்க. சொல்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான், நம்ம எல்லாத்தையும் சொல்லிகிட்டே இருக்கிற பதில் சொல்லுவோம், யாரும் வச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. இதனால தான் சமுதாயம் பெரிய மாற்றம் அடையாமே இருக்குது. மாற்றம் அடையணும்னா இந்த வேலையை செய்யுங்க. நன்றி, வணக்கம்.